ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tnpsc group 4ல் கேட்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து 8th ஸ்டாண்டர்டுக்கான பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக. ஃபஸ்ட்டு பாருங்களேன், 21வது வந்து நலமெல்லாம் அப்படின்னு இருக்குங்களா? நலமெல்லாம் அப்படிங்கிறத நலம் ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு பிரிக்கணும். ஓகேங்களா? அடுத்து வந்து இடம் ப்ளஸ் எங்கும் அப்படிங்கிறது இடம் எங்கும் அப்படின்னு பிரிக்கணும். கலன் அல்லால் அப்படின்னா கலன் ப்ளஸ் அல்லால். கோயில் அப்பா அப்படின்னா கோயில் ப்ளஸ் அப்பா. பகைவன் ப்ளஸ் என்றாலும் பகைவன் என்றாலும். கனகச்சுனைனா கனகம் ப்ளஸ் சுனை. முழவு ப்ளஸ் அதிர முழவதிர. பாடறிந்து அப்படின்னா பாடு ப்ளஸ் அறிந்து. முறை ப்ளஸ் எனப்படுவது அப்படின்னா முறை எனப்படுவது. மட்டுமல்ல மட்டும் ப்ளஸ் அல்ல. கயிறு ப்ளஸ் கட்டில் கயிற்று கட்டில். கண்ணோடாது கண் ப்ளஸ் ஓடாது. கசடற கசடு ப்ளஸ் அற. என்று ப்ளஸ் ஆய்ந்து என்றாய்ந்து. அக்களத்து ஆ ப்ளஸ் களத்து. கதிர் ப்ளஸ் ஈன கதிரீன. வாசல் எல்லாம் வாசல் ப்ளஸ் எல்லாம். பெற்றெடுத்தோம் பெற்று ப்ளஸ் எடுத்தோம். கல் ப்ளஸ் இறங்கி கால் இறங்கி. கால் ப்ளஸ் கல் இல்லை சாரிங்க, கால் கால் ப்ளஸ் இறங்கி கால் இறங்கி. வெங்கரி அப்படின்னா வெம்மை ப்ளஸ் கரி. வெங்கரி வெம்மை ப்ளஸ் கரி. Okay friends, thank you.